அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா moong dal pulao. ஆமாங்க, பச்சரிசி நோயில் moong dal வச்சு சூப்பரான புலாவ் உதிரி உதிரியாக செய்ய போகிறோம். கூடவே அதுக்கு துவையல், புதினா துவையல் அரைச்சி நம்ம டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சரிசி நோயே இருந்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன். வாங்க எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். அரை கிலோ பச்சரிசி நோய், அதில் வந்து கால் கிலோ moong dal சிறு பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அழக்கு அரிசியும் அதில் கால் அழக்கு வந்து moong தாலும் எடுத்துக்கோங்க, சிறு பருப்பு. நெக்ஸ்ட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், புதினா, ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய். ஒரு பெரிய குக்கர் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை மிளகாய் போட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். டிஃபனுக்கு கூட சாப்பிட்லாம், இல்லை மதியத்துக்கு லஞ்சாகவும் நம்ம சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். வதங்கிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு தக்காளி ஆட் பண்ண போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி விடுங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து போட்டு வதக்கி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டாலே போதும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். கல்லுப்பு ஆட் பண்ண போகிறோம். கல்லுப்பு வந்து எப்போவுமே நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா உப்பு பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த அழகு சொன்னோம் இல்லையா, ரெண்டு அழகு தண்ணி. ஒரு அழகு அரிசிக்கு ரெண்டு அழகு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டா குழஞ்சிடும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதித்த உடனே நம்ம ஊற வச்சுருக்க பச்சரிசி நோயும் சிறுபருப்பும் சேர்ந்து போட்டுக்கணும். ஒரு ரெண்டு விசில் இல்லைன்னா ஒரு விசில் விட்டால் கூட போதுங்க. ரொம்ப குழஞ்சிடும் இல்லைன்னா.
அப்போ தான் வந்து உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், விசில் விட்டாச்சு. நம்ம moong dal pulao சூப்பராக பாருங்கள், உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மட்டன் கிரேவியும் செஞ்சுருந்தோம். அது கூட வச்சு புதினா சட்னியோட சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இதோட இந்த வீடியோ முடியலைங்க. நான் புதினா துவையலும் சேர்த்து சொல்லி கொடுக்குறேன். புளி, இஞ்சி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், உளுந்து, காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா. ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் உளுந்து ரெண்டு ஸ்பூன் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த டே துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. கிரே ஹேரும் ப்ரிவெண்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு புளி, இஞ்சி துண்டு ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா ஆட் பண்ணுங்கள். நாங்கள் மூணு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். அதையும் நல்லா வதக்கி விடுங்க, ஃப்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி ஆட் பண்ண போகிறோம். புதினா ஒரு பொடி, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணுமே சேர்த்துக்கோங்க. மூணுமே ரொம்ப ஹெல்த்தி, நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே உதவும். அதில் நம்ம இந்துப்பு ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் சுகரும், ஏன்னா புளிப்பு இனிப்பு சேர்ந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும் துவையல். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஆறினப்புறம் அரைச்சி எடுத்தால் நம்ம புதினா துவையல் ஈஸியான மெத்தடில் ரெடி. இந்த கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் புலாவ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க, நம்ம moong dal புலாவும் ரெடி ஆகிடுச்சி. துவையலும் சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டும் சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.